நான் யோசிப்பேன், யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த ஃபீல் கூட நல்லா இருக்கு. சோ நான் சொன்னதுல எந்த சேஞ்சஸுமே இல்ல. I love you.
எனக்கான எபிசோடில் ஸ்ருதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நேற்று லவ் பண்ணேன்னு சொன்னால் தான் நான் வீட்டுக்கு வந்து சொல்லிடுறாங்க. நேற்று கால் பண்ணி இனிமேல் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னா, அது எனக்கு முன்னாடியே தெரியும், நான் வேறு ஆள் அப்பாயின்ட் பண்ணிட்டேன், என்ன இருந்தாலும் நான் சொல்கிறது மாறாது, நான் எப்போ உங்களை தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மனோஜ் இருக்க திரும்ப தான் அவங்க I love you I love சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறாங்க. நான் முடிவை மாற்றிக்க மாட்டேன்னு வேறு சொல்லிடுறாங்க. அப்போ மனோஜ் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, பேசாம நீ ரெண்டுமே மெயின்டைன் பண்ணே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஐடியா தராங்க. இருந்தாலும் முத்து முத்து திட்டி விட்டுறாங்க. இது இப்படியே போகக்கூடாது, கண்டிப்பாக அதை சரி பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ரவியும் முத்துவும் பேசுகிறாங்க. விஜயாட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அந்த மாதிரி ஸ்ருதி இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க, நான் வரமாட்டேன்னு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா விஜயா ஸ்ருதி கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதி விஜயா பல்ப் கொடுக்குற மாதிரி தான் ஸ்ருதி பேசுகிறாங்க. நீத்து அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி அந்த ஆர்டர் கொடுத்தவங்கள்ட்ட போய் பேச போகிறாங்க. நீங்கள் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணனால என் வீட்டுக்காரர் என்னை டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு, என் வீட்டிலேயே என்னை வச்சுக்கல, துரத்தி விட்டுட்டாங்க, அந்த ஆர்டர் என்னால் தான் போச்சுன்னு சொல்லிட்டு என் வீட்டில் என்னை துரத்தி விட்டுட்டாங்க, நீங்கள் தான் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி மறுபடியும் ஒரு பொய் சொல்லி இவங்கள்ட்ட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு பார்த்தீங்கன்னா கதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொல்லி என்ஜாய் பண்ணுறாங்க.